ஸ்பெஷல் கொண்டது தான் இந்த நந்தகோபால சுவாமி மலை.
அப்படி போய் உட்காந்துக்கலாமா நிழல்ல?
கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் கடந்தாச்சு.
Hi friends, welcome to my channel Sudha creation and vlogலேருந்து நான் உங்கள் சுதா. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் போக போகிறோம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். சனிக்கிழமை மட்டுமே திறந்திருக்கக்கூடிய கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். அது என்ன சனிக்கிழமை மட்டுமே திறந்திருக்கக்கூடிய கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் அங்கேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அங்கலக்குறிச்சி அப்படிங்கிற கிராமத்தில் நந்தகோபால சுவாமி மலை அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம். கிருஷ்ணர் கோயிலுக்குன்னு சொல்லலாம். நாங்கள் கோபால் சாமி மலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை தான் நீங்களும் பார்க்க போகிறீங்க. சரி, அப்படியே நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே எழில்மிகு தோற்றத்தோடு தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பகுதியில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் பூஜை நடக்கும் கிருஷ்ணருக்கு. நாங்களும் சனிக்கிழமை தான் போனோம். போன டைம் வந்து புரட்டாசி இல்லையா, அதனால புரட்டாசி சனிக்கிழமை சனிக்கிழமை ஓப்பன் ஆகிருக்கும். எப்பயுமே சனிக்கிழமை 6 மணி வரைக்கும் பூஜை நடக்கும். காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும். எப்பயுமே பொள்ளாச்சி வந்தீங்கன்னா எல்லா முக்கியமான பிளேஸையும் பார்ப்பீங்க. ஆனால் அதை விட இந்த பிளேஸை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மறக்கவே முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் கொடுக்கும். இந்த மலையும் இந்த சாமியும் அதோட ஹிஸ்ட்ரியும் கேட்டிங்கன்னா நீங்களே வியந்துருவீங்க.
எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். சாமி தரிசனத்தையும் பார்க்கலாம். அண்டு இடையில இடையில இயற்கையும் ரசிச்சுட்டே போகலாம்.
எடுங்க, வீடியோ எடுங்க.
வாங்க.
ஏன் நின்று நின்று தாங்க போகணும். கொஞ்சம் தூரம் தான் நடந்திருக்கேன், ஆனால் கெஸ் வாங்குது. பாருங்க, அவர் ஸ்பீடாக போகிறாரு. என்னால் ஏறவே முடியல ஆக்சுவலாக. பாருங்க, இவ்வளோ பெரிய பாறை.
அப்படி போய் உட்காந்துக்கலாமா நிழல்ல? டேய், அந்த நிழல்ல உட்காந்துக்கலாம்.
உங்க கண்
ஏண்ணா
உட்காருங்க.
வாரு.
இது படத்துல வந்த மாதிரி இருக்குது. இங்கேயும் தண்ணி வந்தா ஜம்முன்னு இருக்கும். மழை பெஞ்சா. ஹலோ, இங்க கீழே வந்துட்டாங்க.
பாருங்க, அப்படியே பார்த்தா ஸ்டெப்பு மாதிரியே இருக்கு.
ஆக்சுவலாக தடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இடத்துல வந்து தண்ணி வந்தால் அப்போ அதனால தான் அலர்ட் பண்ணிடுவாங்க முன்னாடியே. மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா யாரையும் மலைக்கு போக அனுமதிக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது. இதுல தண்ணி வந்ததுன்னா அவ்வளோதான், ரொம்ப ஸ்பீடாக வரும். பாறை ஒன்று அப்படியே பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக நடக்கவே முடியல, கெஸ் வாங்குது கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கே. கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் கடந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஏறிடலாம். அப்பா
சர்க்கிள் இருக்குல்ல, நைஸ் சர்க்கிள். அங்க போறப்போ அங்க போனோம் தெரியுதா நம்மள?
பாருங்க,
அங்க போய்
வா இங்க பாருங்க, ஸ்டெப் மாதிரி இருக்கு.
நம்ம
இந்த கோயில் வந்து காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த பக்கம் பாருங்க, குகமாக இருக்குது. உள்ளே போய் அந்த பக்கம் வந்துடலாம். பாருங்க, வரும்போது குரங்கெல்லாம் பார்த்தோம். ஆனால் இங்கே மேலே வர வர குரங்கெல்லாம் இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக மலை ஏறும்போது ஒரு 4 பேர் 5 பேராக சேர்ந்து தான் ஏறணும். ஆக்சுவலாக இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் மலை ஏறுறாங்க. அதனால தெரியல, தனியாக போகிற மாதிரி ஃபீல் இல்லை, எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து போகிற மாதிரி தான் இருக்குது.
இதுதான் காட்டு கனகாம்பரம், பார்த்துக்குங்க. இங்க பாருங்க, நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கற்பூரவள்ளி இலை, அந்த செடி தான். இது வந்து சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் சாப்பிட்லாம். ஒரு மூலிகை நிறைஞ்ச ஒரு செடின்னு சொல்லலாம்.
என்ன ஒரு அழகுன்னு பாருங்க. ச்சே, ஆக்சுவலாக கொஞ்சம் தூரம் உட்காந்துட்டோம் மரத்துக்கடியில். போகலாம் மறுபடியும். தூரத்துல இருந்து பார்த்தேன் நீர்வீழ்ச்சி தான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நம்ம கீழ இருந்து பார்த்த நீர்வீழ்ச்சி இதுதான். இங்க பாருங்க, இது வந்து வீடு கட்டணும்னு ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் கல் அடுக்கி வைக்கிறதா அடுக்கி வைப்பாங்களாம். யானையோட சாணம் கிடக்குது. யானை வரும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அங்கங்க நம்ம கீழே பார்த்த நீர்வீழ்ச்சின்னு சொன்னோம்ல, அந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி ஊத்து ஊறுற தண்ணி தான். பாருங்க, அப்படியே பாசம் பிடிச்சிருக்கு. இந்த தண்ணி தான் நமக்கு கீழே வருது. இந்த கல் பார்த்தா செம்பாரங்கல் மாதிரி இருக்கு. அப்படியே இப்படி போய் கீழே போகுது தண்ணி. ஓகே, நம்ம மேலே போகலாம் வாங்க. தண்ணி இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ அழகா வழிபட்டுருக்காங்க.
கல்லால் கட்டி அதுக்கப்புறம் இப்போ சிமெண்ட் வச்சு பூசிருப்பாங்க போல். ஓகே, கிளம்பலாம். ஆக்சுவலாக வந்தாச்சு. பாருங்க, தண்ணி போய் போய் கல்லெல்லாம் உருண்டை உருண்டையாக இருக்குது. வந்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல தான் இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. செங்குத்தாக இருக்குது. படுத்துட்டே தான் ஏறணும் அந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது ஏற.
ஆக்சுவலாக நம்ம வந்து மேலே வந்தாச்சு கோயிலுக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செங்கலை வச்சு ஒரு சிவலிங்கம் வந்து இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு, அழகான விளக்கு ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்து நான் உட்கார்ற இடத்துலையே பக்கத்துலேயே இருந்ததா மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தேங்க. ஆக்சுவலாக நான் வந்து 1 மணி பூசைக்கு தான் போயிருந்தோம். அதுக்கு முன்னாடியே வந்ததுனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே முன்னாடியே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சுயம்பு மூர்த்தங்கிறது. 500 வருஷம் பழமையான கோயில் இதுதான். அது மட்டும் இல்லாமல் சுயம்பு மூர்த்தம் வந்து எந்த கோயிலுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஒரே ஒரு கோயிலில் மட்டும்தான் இருக்கிற தனிச்சிறப்பு மிக்க கோயில் தான் கோபால்சாமி மலை. அது எழில் கொஞ்சம் மலைன்னு சொல்லலாம். இங்கே பாமா ருக்மணி அம்மாள் அப்படி சாமி 2 பேர் இருக்காங்க. கிருஷ்ணர் இருக்கார். ஆக்சுவலாக இன்றைக்கி பூஜை பண்ணது வந்து நம்மளால் ஷூட் பண்ண முடியல. சாமியெல்லாம் கும்பிட்டு சுற்றி பார்த்துட்டு, இதில் சொல்ல மறந்துட்டேன். இதில் என்னென்னா அம்மன் கோயில் வந்து பின்னாடி இருக்குங்கிறாங்க. ஆக்சுவலாக அங்கே பின்னாடி அம்மன் கோயிலுக்கு not allowed. ஏன்னா இங்கே வந்து வனவிலங்குகள் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அலோவ் பண்ண மாட்டாங்க எங்கேயுமேவும். வாரத்தில் ஒரு நாள் தான் கோயிலுக்கேவும் அலோவ் பண்ணுறாங்கன்னா. அப்புறம் நாங்களும் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே கீழே கிளம்பிட்டோம். கீழே அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா அன்னதானம் போட்டிருப்பாங்க. சாமி கும்பிட்டு போய் அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். திருப்தியாக கிளம்பிட்டோம்னு சொல்லலாம். மறக்காமல் பொள்ளாச்சி வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்பவே மன நிம்மதியை கொடுக்குற கோபால்சாமி மலைக்கு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.